அந்த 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 உணர்வு தாங்க பக்தியில இன்றியமையாத உணர்வு நமக்கு ஏதாவது கிடைக்கும் போது நம்ம அறிவு சொல்லணும் எனக்கு என் தகுதிக்கு மேல நீ கொடுக்கறிய சாமி என் தகுதிக்கு மேல நீ கொடுக்கறிய அப்படின்னு நம்ம நெஞ்சு கதறனுமே ஒழிய நான் உன்னை கேக்குற நீ என்னத்தையா கொடுத்த நீ என்னைக்குதான் நான் கேட்கற அளவு கொடுக்க போற நீ நாம அந்த கேட்ட நான் கேட்டா நீ இப்படி தம்மா துண்டு கிள்ளி கையில கொடுத்துட்டு கம்பனு உட்கார்ந்து என்னைக்கியா கொடுக்க போறேன்னு நினைக்கிறான் அந்த தம்மா துண்டு கிட்டி கொடுத்ததே நம் தகுதிக்கு மேலன்னு அறிவு கெட்டணுமே ஆனா சுந்தரமூர்த்தி சாமி பண்ணார் நான் என பாடலந்து என் பாட்டு பாட்டாயா தான் என்னை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என்ன பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்த ஐயா எம்பாட்டும் பாட்டு நினைச்சு எனக்கு வர யானையை கொடுத்து வான்னு சொல்றிய சாமி எனக்கு கை கால்லாம் ஒதுருதியா யானை மேலே இறக்கு ஐயோ எனக்கா யானை நடுங்கிட்டு போறார் சாமி இது எனக்கு என் தகுதிக்கு இது பெரிது என் தகுதிக்கு இது பெரிது அந்த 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 உணர்வு தாங்க பக்தியில இன்றியமையாத உணர்வு